திருவண்ணாமலையில் இந்தியன் வங்கி சார்பில் ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்கு விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு கறவை மாடுகள் வாங்க ரூபாய் பத்து கோடி கடனுதவியை பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு வழங்கினார். திருவண்ணாமலையில் இந்தியன் வங்கி மண்டல அலுவலக வளாகத்தில் கறவை மாடுகள் கடன் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் மூப்பேகிரி, பேசித்தி சரவணன், ஓ ஜோதி, மாநில தடகள சங்க துணைத் தலைவர் ஏவாவே கம்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் எ வ வேலு சிறப்புரையாற்றியது. பால் பண்ணை மூலம் கிராம பொருளாதாரம் வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் பால் உற்பத்தியில் அதிக கவனம் செலுத்துகிறது. அதனால் பால் உற்பத்தியில் மாநில அளவில் மூன்றாம் இடத்தில் உள்ளது என்று பேசிய நிகழ்ச்சியில் ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்கு விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு கறவை மாடுகள் வாங்க ரூபாய் பத்து கோடி கடனுதவிகள் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் எ வ வேலு தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் இந்தியன் மண்டல மேலாளர் அருண் பாண்டியன், தூய்மை அருணை ஒருங்கிணைப்பாளர் இரா ஸ்ரீதரன், பன்னீர்செல்வம், பிரியா விஜயரங்கன் உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.